வெளிப்படை தன்மையோடு தொடர்ந்து கடந்த மூன்றாண்டுகளுக்கும் மேலாக மிக சிறப்பான வகையில் இந்த துறைகள் பணியாற்றி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் மிக சிறப்பான வகையில் இன்றைக்கு ஒரு வெளிப்படை தன்மையோடு இந்த தெரிவு பட்டியலை வெளி வெளியிடுவதில் பெருமை அடைகிறோம். இந்த வருடத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு இருந்த மாணவர்களின் எண்ணிக்கையை காட்டிலும் நூத்தி ஐம்பது மாணவர்கள் கூடுதலாக சேர்க்கும் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஐம்பது அன்னை மருத்துவக் கல்லூரி ஐம்பது மாணவர்களும், கன்னியாகுமரியில் இருக்கிற medical mission and ரிசர்வே research centre என்கின்ற கல்லூரியிலிருந்து ஒரு நூறும், ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இடங்கள் கூடுதலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான எம்பிபிஎஸ்க்கான இடங்கள் ஒன்பதாயிரத்தி இருநூறு, பி டி எஸ் என்று சொல்லக்கூடிய பல் மருத்துவத்திற்கான இடங்கள் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது. இந்த வகையில் அரசு ஒதுக்கீட்டிற்கு இன்றைக்கு தேர்வாகி இருக்கிற முதல் பத்து மாணவர்கள், இந்த முதல் பத்து மாணவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு இங்கே வெளியிடுவதில் பெருமை அடைகிறோம். அதில் எந்த மாணவரின் பெயர், அவர் பெற்றிருக்கிற மதிப்பெண் மதிப்பெண் அவர் எந்த பள்ளியில் படித்தார் போன்ற விவரங்கள் இப்பொழுது இங்கே சொல்லப்படுகிறது. ராஜசேகர் அவர் எழுநூத்தி இருபது,
Rajneesh Rajneesh
Rajneesh Rajneesh எழுநூத்தி இருபது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். கிரீன் பார்க் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நாமக்கல்லை சேர்ந்தவர் முதலிடத்திற்கு வந்திருக்கிறார். எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்களை பெற்ற Rajneesh, Green Park International School, Namakkal. இரண்டாவது இடம் பிடித்திருப்பவர் சையத் ஆரிஃபின் யூசுப். சையத் ஆரிஃபின் யூசுப் எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்களை பெற்றிருப்பவர். அயனம்பாக்கத்தில் இருக்கிற வேலம்மாள் வித்யாலயா மேல்நிலை பள்ளியில் பயின்றவர். மூன்று ஷைலஜா. ஷைலஜா அவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. அவர் Maharishi Vidya Mandir senior secondary school, Chetpet, Chennai சேத்துப்பட்டை சேர்ந்த மாணவி. மகாரிஷி வித்யா மந்திர் சீனியர் பள்ளியைச் சேர்ந்தவர். மூன்றாம் இடம் பிடித்திருக்கிறார். அவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. நான்காவது இடம் பிடித்திருப்பவர் ஸ்ரீராம். அவர் ஸ்ரீ வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல், பஞ்சட்டி, திருவள்ளூர் மாவட்டம் பஞ்சட்டியைச் சேர்ந்த மாணவர். அவர் எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்களை பிடித்து பெற்று நான்காம் இடம் வகிக்கிறார். ஐந்து ஜெயந்தி பூர்வஜா. ஜெயந்தி பூர்வஜா அவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. அவர் படித்த பள்ளி Green Park International Postal Nagar, Green Park International School, Postal Nagar, Namakkal. ஆறாம் இடம் பிடித்திருப்பவர் ரோஹித், இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. இவரும் கிரீன் பார்க் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நாமக்கல்லை சேர்ந்தவர். அதற்கடுத்து ஏழாம் இடம் பிடித்திருப்பவர் சபரீசன். அவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. இவருமே கிரீன் பார்க் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நாமக்கல்லை சேர்ந்தவர். எட்டாம் இடத்தை பிடித்திருப்பவர் ரோஷினி. இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. சென்னை பப்ளிக் ஸ்கூல் அண்ணா நகரை சேர்ந்தவர். ஒன்பதாம் இடத்தை பிடித்திருப்பவர் விக்னேஷ். இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பதினைந்து. இவர் Green Park International School Postal Nagar நாமக்கல்லை சேர்ந்தவர். பத்தாம் இடத்தை பிடித்திருப்பவர்
Vidya Krithik Kumar.
Vijaya Vijay Krithik Sasikumar.
Krithik
இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி பத்து. இவர் படித்த பள்ளி தி சுகுணா PIB school என்கின்ற பள்ளியில் படித்தவர்.
P
இந்த பத்து மாணவர்களும் அரசு ஒதுக்கீட்டில் முதன்மை பெற்ற பத்து மாணவர்களாக இன்றைக்கு அவருடைய பெயர்களை இங்கே வெளியிடுவதில் பெருமைப்படுகிறோம். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஏழரை சதவிகித உள் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் இன்றைக்கு தொடர்ந்து ஆண்டுதோறும் இந்த தேர்வுகளில் தேர்வாகிற மாணவர்களுக்கு கட்டண சலுகைகள் தந்து அவர்களுக்கு முழுமையாக இலவசம் என்கின்ற வகையில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக கல்வி தரப்பட்டு வரு மருத்துவ கல்வி தரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டில் முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவர்களில் மாணவர்களை பொறுத்தவரை முதல் மாணவர் ரூபிகா. ரூபிகா பெற்ற மதிப்பெண் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று ரூபிகா முதலிடத்தில் இருக்கிறார். இவர் பயின்ற பள்ளி Centre of Academic Excellence Saidapet. Centre of Academic Excellence Saidapet. இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிற மாணவியின் பெயர் காயத்ரி தேவி. இவர் பெற்ற மதிப்பெண் அறுநூத்தி அறுபத்தி எட்டு. இவரும் Centre of Academic Excellence Saidapet அந்த ஒரு மையத்தில் பயின்றவர். மூணாவது அனுஷியா. அனுஷியா இவர் பெற்ற மதிப்பெண் அறுநூத்தி அறுபத்தி ஐந்து. இவர் படித்த பள்ளி Government Girls Higher Secondary School Tondiarpet.
Thandaram Thandarampattu
தன் மன்னிக்க வேண்டும், தண்டராம்பட்டு. தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் இருக்கிற கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தவர். அதற்கு அடுத்து நான்காம் இடம் பிடித்திருப்பவர் ரத்தீஷ். இவர் பெற்ற மதிப்பெண்கள் அறுநூத்தி அறுபத்தி ஐந்து. இவர் பயின்ற பள்ளி Government Higher Secondary School Seelappampatti. Seelappampatti சேலமா?
Namakkal.
Namakkal. நாமக்கல்லை சேர்ந்த சீலப்பம்பட்டியில் நம்முடைய கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி பள்ளியில் படித்த மாணவர்.
ஐந்தாவது இடம் பிடித்திருப்பவர் அன்பரசு. இவர் பெற்ற மதிப்பெண்கள் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. இவர் பயின்ற பள்ளி Tiruvannamalai district government model school, Tiruvannamalai. Tiruvannamalai district government model ஸ்கூலில் பயின்ற அன்பரசு ஐந்தாம் இடம் பிடித்து இதில் தேர்வாகி இருக்கிறார். பூஜா ஆர் பூஜா என்கின்ற மாணவி Avvaiyar government girls higher secondary school Dharmapuri அதில் பயின்றவர். அவர் இன்றைக்கு அறுநூத்தி அறுபது மதிப்பெண்களை பிடித்து ஆறாம் இடம் பிடித்திருக்கிறார். மகாலட்சுமி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ் சைதாப்பேட்டையில் அந்த பயிற்சி மையத்திலிருந்து தேர்வாகி இருக்கிறார். ஏழாவது மாணவி மகாலட்சுமி. எட்டாவது மாணவி மணிசங்கர். இந்த Manisankar
Government boys higher school.
government boys higher secondary school Mecheri Mecheri என்கின்ற பகுதியில் இருக்கிற அரசு மாணவர்கள் மேல்நிலை பள்ளியில் பயின்ற மாணவர் மணிசங்கர் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்களை பிடித்து இன்றைக்கு அவர் எட்டாம் இடம் பிடித்திருக்கிறார். ஒன்பதாம் இடம் பிடித்திருப்பவர் மோனிகா. இவர் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்று இன்றைக்கு ஒன்பதாம் இடம் பிடித்திருக்கிறார். இவர் பயின்ற பயிற்சி மையம் centre of academic excellence Saidapet. பத்தாம் இடம் பிடித்திருப்பவர் மா நந்தகோகுல். நந்தகோகுல் அறுநூத்தி நாற்பத்தி ஒரு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். இவர் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆத்தூரில் அந்த பள்ளியில் பயின்று இன்றைக்கு இந்த பத்தாம் இடம் பிடித்திருக்கிறார். ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டில் வெற்றி பெற்றிருக்கிற இந்த பத்து மாணவர்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை மனதார பாராட்டுகிறது. அதிலும் குறிப்பாகவும் சிறப்பாகவும் centre of academic excellence Saidapet என்கின்ற ஒரு பயிற்சி மையம் அரசின் சார்பில் துவங்கப்பட்டது. அரசின் சார்பில் அரசு மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கென்றே பிரத்யேகமாக தொடங்கப்பட்ட அந்த அமைப்பின் சார்பில் முதல் பத்து மாணவர்களில் இன்றைக்கு அங்கிருந்து மட்டுமே நான்கு மாணவர்கள் தேர்வாகி அந்த மையத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அரசின் ஒரு சார்பில் தொடங்கப்பட்ட மையத்தில் நான்கு மாணவர்கள், முதல் பத்தில் நான்கு பேர் வந்திருப்பது ஒரு மகத்தான இமாலய சாதனை. இந்த பயிற்சிகளை பொறுத்தவரை பெரிய அளவில் தனியார் மையங்களில் லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து அங்கிருந்து வருவது என்பதை காட்டிலும் ஒரு அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சைதாப்பேட்டையில் குறிப்பாக மாடல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வளாகத்தில் தொடங்கப்பட்ட இந்த மையத்தில் படித்து நான்கு பேர் இன்றைக்கு முதல் பத்தில் வந்து இடம் பிடித்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான வரலாற்று சாதனை. அதற்கு அடுத்த நிர்வாக ஒதுக்கீடு, மேனேஜ்மெண்ட் கோட்டா என்று சொல்லப்படுகிற நிர்வாக ஒதுக்கீடு, இதில் முதல் பத்து மாணவர்களை அறிவிப்பதில் பெருமை கொள்கிறோம். முதல் மாணவன் சையத் ஆரிஃபிம் யூசுப். இவர் எழுநூத்தி பதினைந்து மதிப்பெண்களை பெற்ற வேலம்மாள் வித்யாலயா அயனம்பாக்கம், வேலம்மாள் வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி அயனம்பாக்கத்தைச் சேர்ந்த மாணவர் முதலிடம் பிடித்திருக்கிறார். இரண்டாம் இடம் பிடித்திருப்பவர் ருஷில். இவர் எழுநூத்தி பத்து மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். இவர் பயின்ற பள்ளி சிஎம்ஆர் நேஷனல் பப்ளிக் ஸ்கூல். மூன்றாம் இடம் பிடித்திருப்பவர் ஜேசன் சந்திர
Chandra Singh Singh
சந்திர சந்திர சிங். இவர் பெற்ற மதிப்பெண்கள் எழுநூத்தி பத்து. இவர் புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளியில் படித்திருக்கிறார். நான்காம் இடம் பிடித்திருப்பவர் ஜார்ஜ் ஜெய்பி மூஞ்சிலி.
Moonjely
இவர் பெற்ற மதிப்பெண்கள் எழுநூத்தி ஐந்து. இவர் படித்த பள்ளி
Saint Raphael
Saint Raphael's Cathedral School, Pallippuram, Palakkad என்கின்ற பள்ளியில் படித்தவர். இவர் நான்காம் இடம் பிடித்திருக்கிறார். ஐந்தாம் இடம் பிடித்திருப்பவர் நம்பூரி ஆராஷ் வர்மா. நம்பூரி ஆராஷ் வர்மா. இவர் பெற்ற மதிப்பெண்கள் எழுநூத்தி ஐந்து. இவர் படித்த பள்ளி ஸ்ரீ சைத்தன்யா ஜூனியர் காலேஜ். அதேபோல் ஆறாம் இடம் பிடித்திருப்பவர் சஞ்சனா பரிசி.
Parigi
சஞ்சனா பரிகி எழுநூத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்றவர். இவர் படித்த பள்ளி Saint Joseph School, Abu Dhabi, U A E. ஏழாம் இடம் பிடித்திருப்பவர் அன்னார் அனாரி ஜோசப், ஆன்மேரி ஜோசப்.
and Mary Joseph.
இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி ஒன்று. இவர் படித்த பள்ளி Saint Antony's Public School, Anakkal. எட்டாம் இடம் பிடித்திருப்பவர் தனுஷ் குப்தா. இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி ஒன்று. படித்த பள்ளி Delhi Public School, Dwarka, Delhi. ஒன்பதாம் இடம் பிடித்திருப்பவர் சரண் கந்தசாமி. சரண் கந்தசாமி பெற்ற மதிப்பெண் எழுநூத்தி ஒன்று. இவர் படித்த பள்ளி Seventh Day Adventist Higher Secondary School. பத்தாம் இடம் பிடித்திருப்பவர் ஜோய் பாபு பாபி. இவர் பெற்ற மதிப்பெண் எழுநூறு. இவர் படித்த பள்ளி பிரைமஸ் பப்ளிக் ஸ்கூல். இந்த வகையில் நிர்வாக ஒதுக்கீட்டிலும் ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டிலும் அரசு ஒதுக்கீட்டிலும் முதன்மையாக பத்து பத்து இடங்களை பெற்ற மாணவர்களின் பட்டியல் தற்போது வெளியிட வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த இது paramedical
Sir, book release, book release sir. அந்த ஆ
இல்லை பேராமெடிக்கல் அது புக்காக கொடுக்குறோம். இதை இப்போ புக்கு கொடுக்குறோம். இல்லை இல்லை இப்போ ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அந்த டீட்டெயில்.
மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள். இளநிலை.